ஐயா சிலம்பொலியார் அவர்கள் தமிழுக்காகவே வாழ்ந்து கடைசி மூச்சு இருக்கின்ற வரை தமிழ் மொழியின் மீது அவர் கொண்ட பற்றை பல விதங்களிலும் வெளிப்படுத்தி கொண்டிருந்தவர். கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை பல பேருக்கு ஆசிரியராக இருந்து வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்தவர். ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கு அவரால் தான் நாங்கள் படித்தோம், அவரால் தான் நாங்கள் முன்னேறினோம் என்று சொல்லுபவர்கள் இந்த கொங்கு மண்டலத்திலே இருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு சேவைகளை எந்த தன்னலமும் இல்லாமல் செய்து கொண்டிருந்தவர். அவர் ஒரு முறை காய்ச்சலிலே படுத்திருந்த பொழுது நாங்கள் ஒரு கூட்டத்திற்காக ஏற்பாடு செய்திருந்தோம். காய்ச்சலாக இருக்கிறது என்று நாங்கள் அவர் வருவது சிரமம் என்று பேசிக்கொள்ளலாம் என்று இருந்தோம். ஆனால் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்து நின்றார். அந்த காய்ச்சலோடு நாங்களெல்லாம் வருத்தப்பட்டோம். அப்போது அவர் சொன்னார், என்னுடைய காய்ச்சலுக்கு மருந்தே உங்களை பார்ப்பதும் பேசுவதும் தான். தமிழை பற்றி நான் பேசினேன் என்றால்தான் என்னுடைய காய்ச்சல் என்னை விட்டு போகும் என்று இந்த பேச்சின் மீதும் தமிழின் மீதும் ஆழமான பற்றை கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை இன்றைக்கு நாமெல்லாம் இழந்து நிற்கின்றோம். தமிழகத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பு, உலக தமிழர்களுக்கே ஒரு பேரிழப்பு.
எங்களுடைய வருத்தம் என்னவென்று சொன்னால், அப்படிப்பட்ட சிலம்பொலியாருக்கு இந்திய அரசினுடைய பத்மஸ்ரீ விருது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். பல்வேறு நேரங்களிலே கோரிக்கைகள் வைத்த போதும் கூட இப்போது இருக்கின்ற தமிழக அரசினுடைய முயற்சிகள் வேண்டும் என்று கூட பலமுறை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். பத்மஸ்ரீ விருது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். கடைசி வரை அது கொடுக்கப்படாதது வருத்தமளிக்கிறது. என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையிலே அடிக்கடி நான் அவரை சந்தித்து அறிவுரைகளை பெறுபவன். மக்களோடு எப்படி பழக வேண்டும் என்பதிலிருந்து அரசியலை எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் பொறுமையாக எடுத்து கூறுபவர். இப்போது கூட கடைசியாக என்னுடைய தொலைபேசி எண்ணை வைத்துக்கொண்டு பேசியாக வேண்டும் என்று அவருடைய அன்பு மகன் கொங்குவேலிடத்திலே சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்படி பாசத்தோடு தொடர்ந்து நான் பழகி கொண்டிருந்தவன். ஆனால் என்னை பொறுத்தவரை இது தனிப்பட்ட ஒரு இழப்பு. இன்றைக்கு அவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தாருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்து ஆறுதலை தெரிவிக்கின்றேன். ஆண்டவன் எல்லோருக்கும் இதை தாங்கிக் கொள்ளுகின்ற சக்தியை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.
சிலம்பொலியார் யார் இந்த சிலம்பொலியார் எனக் கேட்பின் தமிழுக்கு அப்பால் நிற்கும் முப்பால் புலவரைப் போல் அன்பால் பண்பால் பாசத்தால் தம்பால் எல்லோரையும் ஈர்த்த பெருமகனார். மொட்டைக்கு பேர் தந்த ஊர்களுக்கு நடுவே முட்டைக்கு பேர் தந்த ஊருக்குச் சொந்தக்காரர். சிவனை பெற்ற சிமயம் ஆலயம் என்பார்கள். எங்கள் சிலம்பை பெற்றதை சீவியாம்பாளையம் என்பார்கள். பள்ளிக்கூடங்களில் கணக்கு ஆசிரியர், பட்டி மண்டபந்தோறும் கலக்கும் ஆசிரியர், அன்றைய தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குனர், இன்றைய தலைமுறைகளுக்கு பயிற்றுனர், செம்மொழி என்பேராய குழு உறுப்பினர், பல்கலைக்கழகத்தில் பதிவாளர், எங்கள் பாசத்தை காக்கும் பண்பாளர், மக்காத மனிதநேய மாண்பாளர், அழைக்கும் தூரத்தில் அண்ணாவிடம் அருவியாய், எடுக்கும் தூரத்தில் எம்ஜிஆரிடம் கருவியாய், கட்டி பிடிக்கும் தூரத்தில் கலைஞரிடம் தமிழ் துறவியாய், பேர்விட்டழைக்கும் தூரத்தில் பேராசிரியரிடம் உடன் பிறவியாய் வாழ்பவர். அடுத்த தலைமுறை அனைவருக்கும் அப்பச்சி. இவர் திருவான்மியூர் வாழ் மாப்போசி. தமிழை அறியாதவன் விலங்கோ என்பது எங்கள் கேள்வி. இவரே வாழும் இளங்கோ என்பது எங்கள் வேள்வி. அணிந்துரைகள் அளிப்பதில் இவர் அரியணை. தட்சணை கேட்காத தமிழின் தலையணை. தொலையாத இலக்கியங்களில் இவர் கணிப்பொறி கவிஞர். தொன்னூரை தாண்டி நிற்கும் துவலாத இளைஞர். அழைப்பின் சிரிப்பில் இவர் நற்றிணை. உழைக்கும் தமிழின் கர்ஜனை. அறிவால் வீசும் தமிழுக்கு இவர் கடலலை. அன்பால் பேசும் தமிழுக்கு சிலம்பொலியார் அறக்கட்டளை. இது இதயம் கனிந்த முத்தமிழறிஞர் கலைஞருக்கு இளங்கோ விருது தந்த கூட்டம். நம் மொழி தமிழென முழங்கும் தலைமுறைக்கு இளைய சிலம்பொலி என்னும் பட்டம். இவர் அசையா சொத்துக்கள் சேர்க்காத அசையும் தமிழன். அன்பெனும் சொத்துக்கள் அடங்கிய தமிழுலகின் தலைவன். எத்தனையோ புத்தகங்களை எடுத்துரைத்த அறிஞர் அத்தனையையும் ஒன்றாக்கி ஒரு புத்தகத்தை கொடுக்கவிருக்கிறார். அன்னை தமிழுக்கு புதுமாலை, பூமாலை, ஒரு பாமாலை தொடுத்து கொடுக்கிறார். பதினான்கும் பெற்று பெருவாழ்வு வாழவிருக்கும் எல்லா தமிழனிடத்திலும் இந்த பதினான்கும் வலம் வர வேண்டும். ஆம், ஒரு களஞ்சியம் படைத்த களஞ்சியம் இது. அதுவே செம்மொழி தமிழ் அகப்பொருள் களஞ்சியம்.